அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு மிக அருகில் இந்த இடம் விற்பனை. முப்பது அடி அகலம், ஐம்பத்தி ஐந்து அடி நீளம், ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட், C M D A approval உள்ளது. இருபது அடி ரோடு, வெஸ்ட் ஃபேசிங். விலை ஆறாயிரம் ரூபாய். மெயின் ரோட்டிற்கு மிக அருகில் மிக அருமையான இடம் விற்பனை. வாங்க, இந்த இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
அன்பான வாடிக்கையாளர்களே, கடப்பா ரோட்டிற்கு மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இங்கே உள்ள பில்டிங்கை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இருபது அடி ரோடு, வெஸ்ட் ஃபேஸிங். இந்த இடம் விற்பனை. முப்பது அடி அகலம், ஐம்பத்தி ஐந்து அடி நீளம், ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது square feet. Proper C M D A approval உள்ளது. ஒரு சதுரடி விலை ஆறாயிரம் ரூபாய் மட்டுமே. அருகில் இரண்டு மாடி அப்பார்ட்மெண்ட்ஸ் உள்ளது. அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுவதற்கும் மிக தகுந்த இடம். வாடிக்கையாளர், மெயின் ரோட்டிற்கு மிக அருகில்தான் உள்ளது. மிக அருமையான இடம். முப்பதுக்கு ஐம்பது, ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட். ஒரு சதுரடி விலை ஆறாயிரம் ரூபாய். சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. ப்ராப்பர் தார் ரோடு போடப்பட்டுள்ளது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.